ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி முட்டைக்கோஸ் சாம்பார் தான் பார்க்க போகிறோம். என்னுடைய சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்துலேயே ஒரு பெல் ஐக்கான் வரும், அதையும் டச் பண்ணால் ஆளுன்னு ஆப்ஷன் வரும். அந்த பெல் ஐக்கானை நீங்கள் டச் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷன் கிடைச்சிடும். வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நிறையா டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸு நிறையா சொல்லியிருப்பேன். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். முட்டைக்கோஸ் சாம்பாருக்கு ஒரு குக்கர் வச்சாச்சு. குக்கர் வச்சுருக்கேன். குக்கர் நல்லா சூடாகட்டும். இதில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். கடலை எண்ணெய் தான் ஊற்றுறேன். இப்போ கொஞ்சம் கடுகு கொஞ்சம் போட்டாச்சு. கடுகு கொஞ்சம் வெடிக்கட்டும். கருவேப்பிலை, வெங்காயம், தக்காளி, கொஞ்சம் பச்சை மிளகாய் அதெல்லாம் போட்டுக்கலாம். இப்போ மஞ்சத்தூள் கொஞ்சம் ஆட் பண்ணிட்டேன். கொஞ்சமாக உப்பு கொஞ்சம் போட்டால் சீக்கிரமாக அந்த தக்காளி எல்லாம் வதங்கி வரும். ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிட்டேன். ஒரு தடவை நீங்கள் இந்த மாதிரி முட்டைக்கோஸ் சாம்பார் செஞ்சு பாருங்க, சூப்பராக இருக்கும். இட்லி தோசைக்கெல்லாம் அருமையாக இருக்கும். இப்போ இந்த முட்டைக்கோஸ் சாம்பாருக்கு ஒரு மசாலா அரைச்சிக்க போகிறேன். அதை காமிக்கிறேன் உங்களுக்கு என்னென்ன வைக்கிறேன்னு சொல்லி பாருங்க.
2 டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலை, 1 டீஸ்பூன் வந்து சோம்பு வச்சிருக்கேன். இதோட தேங்காய் வச்சுக்கலாம். இதை வச்சு நல்லா ஒரு நைஸ் அரைச்சி எடுத்துக்கலாம்.
இதை அரைச்சி எடுத்துக்கலாம். இது மாதிரி நல்லா நைஸாக அரைச்சாச்சு. முட்டைக்கோஸை ஆட் பண்ணிக்கலாம்.
இதுக்கு வந்து தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ கொஞ்சமா நான் இதுல வந்து ரெட் சில்லி போட்டுக்க போறேன். கலர் சூப்பரா இருக்கும்.
ஒரே ஒரு நிமிஷம் மட்டும் மூடி வைக்கலாம். அப்புறம் நம்ம ஆட்டினதை ஊற்றிக்கலாம். இதுக்கு கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம்.
இப்போ நம்ம அரைச்சி வச்ச தேங்காயை ஊற்றிக்கலாம்.
அவ்வளோதாங்க. இதை நான் மூடி வச்சு நல்லா முட்டைக்கோசுங்கிறதுனால ஒரே ஒரு விசில் கொடுத்தாலே போதும், நல்லா குழைவா வெந்துடும். இந்த வேற எந்த பவுடரும் வேண்டியதில்லை. வெறும் சோம்பு தூள் மட்டும் போதும். கரம் மசாலாவோ கறி மசாலா எதுவுமே வேண்டியதில்லை. அதே நல்லா சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி எல்லாத்துக்குமே செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இதில் கொஞ்சம் கொத்தமல்லி தழை ஆட் பண்ணிக்கிறேன். மறந்துட்டேன் கொத்தமல்லி தழை போடுறதுக்கு.
உப்பு கரெக்டாக இருக்கான்னு நீங்கள் வேணால் செக் பண்ணிக்கலாம் இந்த ஸ்டேஜில். அவ்வளோதாங்க. ஒரு விசில் வந்தாலும் ஸ்டவ் ஆஃப் பண்ண வேண்டியது தான். இந்த ஸ்டீம் ரிலீஸ் ஆகிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். முட்டைக்கோஸ் சாம்பார் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்க. சூப்பராக இருக்குது பாருங்க. அவ்வளோதான். இதில் வந்து நான் ஃப்ரெஷ் லீவ்ஸ் கொஞ்சம் கிள்ளி போட்டுக்க போகிறேன். கருவேப்பிலை, கொத்தமல்லி இதெல்லாம் கிள்ளி போட்டுக்கிட்டேன்னா அதோட அரோமா ரொம்ப சூப்பராக இருக்கும். அதான் இதோட ஹைலைட்டே இதுதான். இது மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நான் மறுபடியும் அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திக்கிறேன். Bye bye.